ஏடி சரோஜா, ஏய் நில்லுடி. ஏண்டி கொஞ்சம் மெதுவா தான் போயேன். காலையில சுடு தண்ணி ஊத்தனாட்டி இப்படி வெடி வெடின்னு ஓடுதே. இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்னால எப்படி வேகமா நடந்து வர முடியும்? மேல் மூச்சு கீழ் மூச்சு எல்லா மூச்சு இறக்குது பாரு. ஏக்கா, அது ஏன் தப்பு இல்ல, குண்டா இருக்கிறது உன் தப்பு. குண்டா இருந்தா இப்படிதான் மேல் மூச்சு முயல் மூச்சு சைடு மூச்சுன்னு எல்லா மூச்சு இறக்க தான் செய்யும். உன்னால ஓடி வர முடியாது, வேணா உருண்டு வா. ஏன்டி அப்படியே பறக்கிற? கொஞ்சம் மெதுவா தான் போனா என்ன உனக்கு? ஆமா ஆமா, அன்னைக்கு தானே அந்த உமா சொன்னா, நாம லேட்டா போனோம்னா பிறகு அட்டண்டன்ஸ் கட்டு சம்பளம் நமக்கு அக்கௌண்ட்ல ஏறாது. 7:30 மணிக்கெல்லாம் கரெக்டா ஸ்கூல் பெல் அடிச்ச மாதிரி டானு வந்து நிக்கணும்னு அன்னைக்கு அந்த உமா சொன்னால, மறந்துட்டியாக்கா? மறக்கல. அதுக்காண்டி ஒரு நிமிஷம் முன்ன பின்ன கூட போலாம்ல. 7:30 நிமிஷம்னா கரெக்டா 7:30க்கு தான் போனோம்னு என்னாச்சு இருக்கா என்ன? இப்படியே நின்று பேசிட்டு இருந்தா 7:30 இல்ல, பிறகு 9:30க்கு தான் போவோம். வா, நடந்துகிட்டே போய் பேசுவோம். கட்டி, இன்னைக்கு எந்த தெருவுல வேலை விடுறதா சொன்னாங்க? யாருக்கு தெரியும்? அன்னைக்கு நம்ம அந்த செஞ்சோம்ல அந்த காவாயில, அங்கேயே விடுதாளா இல்ல மேல தெருவுல இருக்கிற ஏரியில விடுதாளான்னு தெரியல. எல்லாரும் சத்தம் போட்டுட்டு கிடந்தாங்க. பக்கத்துல விடுடி, நேரம் ஆயிட்டு பசிக்குது, வீடு வந்து சேரதுக்குள்ள பாதி வேலை எல்லாரும் மயக்க போட்டு ஊந்துடுறாங்க. பக்கமா விட்டுட்டு அன்னைக்கே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அந்த உமாவோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. யாருக்கு தெரியும், போனாதான் தெரியும் அவ பக்கமா விடுவாளோ இல்ல வேணும்ட்டே தூர தூக்கி எங்கேயாச்சும் போடுவாளோன்னு. எங்க போட்டாலும் நாம செஞ்சுதானே ஆகணும், வா போவோம். என்னடி ஒருத்தையும் ஆளை காணல, ஊருக்கு முன்னாடி நம்ம தான் ஓடி ஓடி வந்துட்டோம் போலயே. அதானே அன்னைக்கு அந்த பேச்சு பேசினா சீக்கிரமா வாங்க, அப்பதான் போட்டோ பிடிச்சு போட முடியும், இல்லாட்டி நான் என்னைய ஏசுறாங்க, கள்ள தூக்கி வீசுறாங்க அப்படி இப்படின்னு டைலாக் அடிச்சா இன்னைக்கு அவளே கடைசியில ஆளை காணல. இந்த சின்ன பொண்ணும் இன்னும் வரல, என்ன ஆனாலும் தெரியலையே. ஏடி சரோஜா, ஒருவேளை வேற எங்கேயாச்சும் வேலைக்கு மாத்தி விட்டுருப்பாளுகளோ? நாம தான் அது தெரியாம இந்த காவாயில வந்து உட்காந்து கிடக்குமோ?
அப்பா அப்பா.
ஏடி சின்ன பொண்ணு, என்னடி இப்படி ஊந்தடிச்சு ஓடியாடுற? கொஞ்சம் பொறுமையா தான் வர வேண்டியதுதானே.
ஏக்கா போட்டோ எடுத்துட்டாங்களா? நேரமாயிட்டா என்ன?
ஏடி இன்னும் அந்த உமாவே வரல, நான் அதுக்குள்ள போட்டோ எடுத்துட்டாங்கன்னு கேக்குறேன். என்னது அந்த உமா இன்னும் வரலையா? அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசினா சீக்கிரமா வரணும் அப்படி இப்படின்னு, இன்னைக்கு கடைசியில அவளே வரலையா?
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா என் வீட்டுல ஒரு சொம்பு கஞ்சியாவது குடிச்சிட்டு வந்திருப்பேன்.
என்னடி சின்ன பொண்ணு சொல்றத? கஞ்சி குடிக்காட்டி என்ன, ஒரு காப்பி தண்ணியாவது போட்டு குடிச்சிட்டு வர வேண்டியதானே? இவதான் விட மாட்டேன்றா, நேரமாவது வீட்டுக்கு போறதுக்கு பசி எடுக்கும்னு தெரியுமில்ல.
ஆமா, எங்க நேரம் கிடக்கு. நான் காலையில எந்திரிக்கிறதே 7 மணி. வாச தெளிச்சு கோலம் போட்டுட்டு மூஞ்சி முகரெல்லாம் கழுவிட்டு இந்த தாளை தூக்கிட்டு வர்றதுக்கே 7:30 போகுது. இதுல வேற இவ எங்க கத்துவாளோன்னு அவசர அவசரமா ஊந்தடிச்சு ஓடி ஆடுறேன். இங்க வந்து பார்த்தா கடைசியில இவளே காணல.
அக்கா வர வர இந்த உமா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா பாத்துக்கோங்க. நம்மளால சீக்கிரம் வர சொல்லிட்டு அவ மட்டும் சீவி சிங்க அடிச்சுக்கிட்டு பிள்ளைங்களுக்கு சோறு ஆக்கி வச்சுட்டு பொறுமையா ஆட்டின்னு வருவா பாருங்களேன். அப்படிதான் செய்வாப்பா. என்ன பாதி பேர் தான் இருக்கீங்க, மீதி பேர் எங்க?
அங்க புளிய மரத்து கடையில உட்காந்துட்டு கிடக்காங்க. நீ என்ன டீ லேட்டா வந்துட்ட, என்னாச்சு? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? ஆமாக்கா, என் பிள்ளைங்க எங்க எலும்புதுங்க, அதுங்க எழுப்பி பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பி விட்டுட்டு வர்றதுக்குள்ள எப்பா பாப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. ஆமா ஆமா, என்ன பண்றது, இவ்வளவு சீக்கிரம் பிள்ளைங்க எழுப்புனா எங்க எந்திரிக்குதுங்க? என் வீட்லயும் அதே நிலைமைதான். என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி சரி வா போவோமா? ஆ சரி வாங்க போவோம். ஏ உமா, என் வீட்டுல ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு குடிக்காம நாங்க அறக்க பறக்க அவசர அவசரமா கிளம்பி வரோம். நீ என்னடா பொறுமையா வர? அன்னைக்கு பெருசா சொன்னா 7 மணிக்கெல்லாம் இங்க வரணும், 7:30க்கெல்லாம் போட்டோ பிடிச்சி எட் ஆபீஸ்க்கு அனுப்பணும்னு, இல்லாட்டி என்னைய பிடிச்சி ஏசுறாங்கன்னு சொன்னல. இன்னைக்கு என்ன 7:45 8 மணிக்கு பொறுமையா வர? ஏன் பேச மாட்டீங்க? போட்டோ எடுக்கும்போது பார்த்தா 4 பேர் தான் இருக்கீங்க, பிறகு வேலை செய்யும் போது 40 பேர் வேலை செய்றீங்க. மேல இடத்துல என்னையும் தான் கேள்வி கேட்காங்க, என்னம்மா போட்டோலாம் ஆளே காணல, ஆனா சம்பளம் மட்டும் இவ்வளவு ஏறுதே, அப்ப மத்தவங்க எங்க போறாங்கன்னு என்னைய தான் ஏசுறாங்க. அதனால தான் உங்களை அன்னைக்கு ஏசுனேன். போட்டோ பிடிச்ச போயிறதுக்கு பொறுமையா ஆடி அசந்து நீங்க எல்லாம் வரீங்க, கரெக்ட் டயத்துக்கு வரணும்ல, அதனால தான் நான் அன்னைக்கு உங்களை ஏசுனேன். துட்டி அமைதியா இருடி, சண்டை வேணாம். உமா சரி விடு, நேரம் ஆயிட்டுல, போட்டோ பிடிக்க வா போவா. வாங்க சீக்கிரம்.
ஏக்கா இவளுக்கு கொழுப்ப பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறான்னு? ஆளை கண்டு மாத்தி மாத்தி பேசுறா.
சரி விட்டுட்டி, எதுக்குடி காலங்காத்துல சண்டை? எக்கோ அப்பாவியா இருக்கியக்கா, நம்ம குரூப்பை கண்டாதான் அவ இப்படி எரிஞ்சு எரிஞ்சு உழுறா. அந்த வசந்தி குரூப்பை போய் பாருங்க, அவகிட்டலாம் நல்லா சிரிச்சு சிரிச்சு மழுப்பி மழுப்பி பேசிட்டு கிடக்கா. பர்மிஷன் கடை கூட உடனே கொடுத்து போடுறா. அன்னைக்கு கூட வேலை செய்யும் போது பாதியில ஏதோ அவசரம்னு பர்மிஷன் கேட்ட உடனே இவளும் சரின்னு சொன்னா அவளும் வீட்டுக்கு போய் வந்தா. ஆனா நம்மள அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா பட்டினியா உட்காந்து வச்சிருந்தால, மறந்துட்டே என்ன? குரூப் பிசன் நடக்குதுக்கா, குரூப் பிசன் நடக்குது, இவ்வளவு நம்பவே கூடாது. அதானே, நீ என்னடான்னா அவளை போய் காக்கா பிடிச்சிட்டு இருக்க? அவளாம் ஒரு ஆளு. என்னடி பண்ண, என்னதான் இருந்தாலும் அவ நமக்கு மேல வேலை செய்யறா, அதிகாரம் பண்ணதான் செய்வா. நாமளும் வந்தோமா, ஏதோ ஒரு 4 தாள மண்ணு அள்ளி போட்டோமா, சம்பளத்தை அக்கௌண்ட்ல ஏத்தனமா, வீட்டுல இருந்தோமான்னு இருக்க வேண்டியதே. நாளைக்கே நமக்கு ஏதாச்சும் ஒரு பர்மிஷன் வேணும்னா கூட எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி வாங்கிக்கலாம். இப்படி சண்டை போட்டிருந்தேன்னு வையி, சுத்தமா நம்மள மதிக்கவும் மாட்டா. அதனாலதான் அவகிட்ட அப்படி பொறுமையா பேசினேன். இல்லாட்டி எனக்கு என்ன தலையத்தா, வாங்க போவோம், இல்லாட்டி அதுக்கும் கத்துவா. எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. காலங்காத்தாலே மந்தமா இருக்க வேண்டியது, சுறுசுறுப்பா இருந்தா ஒரு வேலை செய்ய இன்ட்ரெஸ்ட் வரும். அது சரி, ஊர் கதையை பேசுறதுக்கு தான் இந்த ஏரி வழியே வராங்க. இவங்க வேலை செய்யறதுக்கா வராங்க? ஏதோ 4 தலை மண்ணு அள்ளி கொட்டணுமா, நல்ல கதை பேசணுமா, கடைசியில மாற கடைசியில சம்பளத்தை வாங்கணுமான்ற கடை கலக்கும். இந்த காக்கா கூட நம்ம தலையில கட்டணும். கடவுளே, எக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நேரமாகுது. ஏ உமா, நீ லேட்டா வந்துட்டு எங்களை பிடிச்சி ஏசிட்டு இருக்க? நான் வந்து 10 நிமிஷம் ஆகுது, உங்களை அப்பையிலே வர சொன்னோம்ல, நீங்க நின்னு அங்க கதை பேசிட்டு இருக்கீங்க.
எம்மா தாயே, காலங்கத்துல உங்ககிட்ட சண்டை போட விரும்பலமா, போட்டோ எடு.
இஞ்சி தின்ன குரங்காட்டி ஏன் மூஞ்சி எல்லாரும் இப்படி வச்சிருக்கீங்க? கொஞ்சம் சிரிங்க. பிறகு மேல இடத்துல என்னையத்தான் கேள்வி கேட்பாங்க, என்னம்மா எத்தனை பேர் மூஞ்சி அப்படி கிடக்கு, நீ தான் கொடுமைப்படுத்துறியான்னு. கொஞ்சம் சிரிங்க.
அம்மாடியோ, சரியா போச்சு. நான் என்ன பல்பொடி விளம்பரத்துக்கா பல்ல ஈடு காட்ட சொன்னேன்? தயவு செஞ்சு உங்க பல்ல மூடுறீங்களா? எனக்கே பயமா இருக்கு. ஆ நில்லுங்க. நான் என்ன ஆதார் கார்டுக்கா போட்டோ எடுக்கிறேன்? இப்படி ஆடாம அசையாம நின்றுட்டு இருக்கீங்க. ஒரு போட்டோக்கு போச கொடுங்க. எக்கா, இவ என்னை ரொம்ப கடுப்பேத்துறக்கா. தயவு செஞ்சு அமைதி இருக்கு சொல்லு. என் பொறுமையெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க, பொங்கி எழுந்துருவேன். கெட்டி கொஞ்ச நேரம்டி, அவ போட்டோ எடுத்துட்டு போன பிறகு நம்ம படி இஷ்டப்படி இருந்துக்கலாம். கொஞ்சம் அது வரைக்கும் அமைதியா இரு. அவகிட்ட வாய் கொடுக்காத, பிறகு அட்டண்டன்ஸ் போடல உனக்கு சம்பளம் ஏறாது பாத்துக்க. எப்படியாவது அவ சொல்ற மாதிரி போட்டோக்கு போச கொடுப்பான். வேலை தான் செய்ய மாட்டேங்கிறீங்க, அட்லீஸ்ட் வேலை செய்யற மாதிரி போச கொடுங்க. ஆ இருட்டி. ஏட்டி உமா, எடுத்துட்டியா? ஆ எடுத்துட்டேன். ஏட்டி, எப்ப பார்த்தாலும் எங்களை போட்டோ எடுக்கிறியே, ஒரு தரம் கூட அந்த போட்டோ எப்படி வந்திருக்குன்னு எங்க கிட்ட காட்டவே மாட்டீங்க. எங்க கொஞ்சம் காட்டேன் பாக்கேன். இந்தா பாரு. என்னடி இது? எங்க போட்டோவா இது? இந்த அளவுல கன்றாவியா கிடக்கு. இந்த போட்டோல நாங்க அத்தனை பேர் கருப்பா தெரியறோம். இருக்கிறது தான் இதுல வரும். நான் என்ன பெயிண்ட் அடிச்சு கலர் ஆக்கவா முடியும்? ஏன்டி போய் சொல்லுத? நாங்க எத்தனை பேரும் எவ்வளவு எம்பிட்டு கலரா இருக்கோம், கருப்பாவா இருக்கும் சொல்லி. நீ போட்டோ எடுக்கிறதுக்கு உனக்கு தெரியல. நீ வேணும்ட்டே தான் இப்படி கருப்பா எடுத்து வச்சிருக்க. ஏன் எடுக்கிறதா எடுக்கிற? கொஞ்சம் நல்லா கலரா அழகா எடுத்து அனுப்பலாம்ல. மேல இடத்துல எத்தனை பேர் எங்க போட்டோவை பாக்குறாங்க? அழகா இருந்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. இப்படி கருப்பா கன்றாவி எடுத்து விட்டா அவங்க எல்லாம் எங்க மூஞ்சிய பார்க்க கூட மாட்டாங்களே. அப்படியே உங்களை கலரா அழகா போட்டோ எடுத்து ஆன்லைன்ல விக்க போறாங்க. ஆளை மூஞ்சிங்களை பாரு. ஆதார் கார்டுல என்னைக்காச்சும் யார் போட்டோ வச்சு அழகா வந்திருக்கா? இல்ல. எவ்வளவு அசிங்கமா ஆதார் கார்டுல உங்க மூஞ்சி இருக்கு. அதுக்காண்டி ஆதார் கார்டே வேண்டாம்னு தூக்கி தூர போட்டுருவீங்களா? அதை பத்திரமா வச்சுக்கிறதுல அதே மாதிரிதான் இதுவும். ஏதோ வேலைக்கு வந்தீங்க, வேலைக்கு செய்யறீங்கன்றதுக்காண்டி தான் ப்ரூஃப். மத்தபடி இந்த மூஞ்சிங்களா அழகா இருக்கா இல்ல அரிசி அலங்கோலமா இருக்கான்னு பாக்குறது அவங்க வேலை கிடையாது. தூக்கி போட்டுட்டே போய் வேலையை பாப்பீங்களா? வந்துட்டீங்க சண்டை போட. அழகா இல்லையா? அழகா மனசுல உலக அழகின் நினப்பு இவங்களுக்கெல்லாம். கேக்கா பாத்தியக்கா, இவன் எப்படி வேணும்ட்டே பேசிட்டு போறானே. அவளை பத்தி தான் உனக்கு தெரியாதா? அவகிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க. அவ மூஞ்சி மட்டும் நல்லா அழகா பளிச்சுன்னு தெரியணும். ஏன்னா அவ நமக்கு மேல வேலை செய்யறாள், நாமளும் அவ கீழே வேலை செய்யறதுனால நம்ம மூஞ்சியெல்லாம் இப்படிதான் அலங்கோலமா எடுத்து அனுப்புவா. அவகிட்ட போய் கேட்டுக்கிட்டு சரி வாங்க, நம்ம உட்காருவோம் கொஞ்ச நேரம், கால்லாம் வலிக்கு. எட்டி உட்காரணுமா? அந்த உமா வந்தானா அப்புறம் பிறகு ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, வேலை செய்யலையான்னு நம்மள ஏசுவாடி.
அட போக்கா, நீ வேற. நீ வேணா இப்ப பாரேன், அந்த வசந்தி குரூப்பு கிட்ட போய் நல்லா சிரிச்சு சிரிச்சு மழுப்பி மழுப்பி பேசிட்டு கிடப்பா. அங்க போய் நல்லா அப்படிதான் கதை பேசுவா. நம்ம கிட்ட தான் வேலை வாங்கி வேலை செய்ய வேலை செய்யணும் நம்மள அவ்வளோ வேலை வாங்குறா. நீ உக்காரு, அவ வந்தானா நாலு தலை மண்ணு அள்ளி கொட்டுற மாதிரி சீனா போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அது வரைக்கும் உட்காந்து கதையாவது பேசுவோம். கால் வலிக்குது.